இவங்கெல்லாம் எங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியலையே. இந்த மல்லியும் தமிழும் கூட நல்லா உஷாரா தான் ஒளிஞ்சிருக்காங்க. சரி, நம்ம போய் பார்ப்போம், இவங்க எங்கதான் ஒளிஞ்சிருக்காங்கன்னு பார்ப்போமே. ஹே மல்லி, தமிழ், மாட்டிக்கிட்டீங்களா? ஈஸியா மாட்டிக்கிட்டீங்களே.
ஏய் டப்பா டப்பா டப்பா.
ஐ, மாட்டிக்கிட்டோமே. அக்கா, நீ எங்க இருந்த? உன்னை நான் பார்க்கவே இல்லையே.
டேய் தம்பி, நான் அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தேன். நீ இப்படி வந்த உடனே நான் அப்படி பின்னாடி ஓடி வந்து உன்னை டப்பா அடிச்சிட்டேன்.
ஆ, அப்படியா? சரி சரி.
நல்லா மாட்டிக்கிட்டாங்களே, நம்ம தப்பிச்சுக்கிட்டோமே.
அக்கா, நான் இந்த விளையாட்டுக்கு வரல. நான் ஓயாம மாட்டிக்கிட்டே இருக்கேன். போங்க, நான் வரல.
ராஜு, இது தெரிஞ்ச விஷயம் தானே. நீ அவுட் ஆயிட்டனா வர மாட்டியே. சரி, நீ வரலன்னா போ, நாங்க போய் வேற ஏதாவது விளையாட போறோம். அண்ணா, இன்னைக்கு எங்களுக்கு விளையாடுறதுக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
இங்க பாருங்க குட்டி பசங்களா, உங்களுக்கு விளையாடுறதுக்கு சூப்பரான ஒரு குக்கர் கிரீன் கலர்ல இருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? வேணுமா?
அண்ணா, இந்த குக்கர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை வச்சு நாங்க ஜாலியா விளையாடுவோமே. அதை எங்க கிட்ட கொஞ்சம் கொடுங்க.
இந்தாங்க குட்டி பசங்களா, உங்களுக்கு இந்த குக்கரை நான் இங்க வச்சிடுறேன். அப்புறமா எடுத்து விளையாடிக்கோங்க.
ஏய் மல்லி, இந்த குக்கர் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆமா தமிழ், இந்த குக்கர் ரொம்பவே அழகா இருக்கு.
இங்க பாருங்க குட்டி பசங்களா, நல்ல கலர்ஃபுல்லான சூப்பரான ஸ்டவ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்க.
ரோசி அக்கா, இந்த ஸ்டவ் ரொம்ப சூப்பரா இருக்கு. அண்ணா, இந்த ஸ்டவ் ரொம்ப சூப்பரா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்தாங்க குட்டி பசங்களா, இதையும் நீங்க வச்சுக்கோங்க. நீங்க ஜாலியா விளையாடுங்க. இங்க பாருங்க குட்டி பசங்களா, இத வச்சு நீங்க ஜாலியா சாப்பாடு எடுத்துட்டு போற மாதிரி விளையாடலாம். இது ரொம்பவே ஜாலியா இருக்கும். இந்தாங்க, இதையும் நீங்க வச்சுக்கோங்க. இதையும் இங்க வச்சிடுறேன். அப்புறமா எடுத்து நீங்க ஜாலியா விளையாடுங்க. இந்தாங்க குட்டி பசங்களா, இத வச்சு நீங்க ஜாலியா டீ குடிக்கிற மாதிரி எல்லாம் விளையாடுங்க.
ஜாலி, இந்த கப்பு பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
இந்தாங்க குட்டி பசங்களா, உங்களுக்கு சூப்பரா சமையல் செய்யற மாதிரி ஒரு பாத்திரம்.
ஏய், இது ரொம்ப சூப்பரா இருக்கே. இதுல ஏதாச்சும் தோசை மாதிரி சுடலாம் போல இருக்கே. சூப்பர்.
குட்டி பசங்களா, இப்போ நான் இதை இந்த ஸ்டவ் மேலே வச்சிடுறேன். நீங்கள் அப்புறமா ஜாலியாக விளையாடுங்க.
ஐ ஜாலி அண்ணா, இதுல இருக்கிற எல்லா கலெக்ஷனுமே ரொம்பவே சூப்பரா இருக்கு. Thank you.
என்ன இது, இவ்வளவு பொருள் இருக்கே, இதை எப்படி தாண்டறது? ஒய், எப்படியோ தாண்டிட்டோம். அக்கா, என்ன இவ்வளவு சமையல் பண்றதுக்கு விளையாட்டு பொருள் வாங்கி வச்சிருக்கீங்களே?
ஆமா ராஜு, இந்த அண்ணன் இன்னைக்கு புதுசு புதுசா கிச்சன் செட்லாம் எடுத்துட்டு வந்திருந்தாங்களா, அதான் இந்த அண்ணன் கிட்ட நாங்க வாங்கிக்கிட்டோம்.
அக்கா, இதெல்லாம் எவ்வளவு ஆச்சு?
ராஜு, இதெல்லாம் ரேட்டு கம்மி தான். மொத்தமே 35 ரூபாய் கொடுத்து இந்த அண்ணன் கிட்ட வாங்கிக்கிட்டோம்.